வரலட்சுமி ஆடி வெள்ளி வரலட்சுமி விரதம் நாளை வெள்ளிக்கிழமை. அம்பாளுக்கு அலங்காரங்கள் செய்து ஆடி வெள்ளியிலே அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். அன்று பௌர்ணமி. இன்று வியாழக்கிழமை மாலை நேரத்திலே மகாலட்சுமியை அழைத்து அம்மாவை அலங்காரங்கள் செய்து இல்லத்திலே கொலுவாக அமர்வாள் அன்னை மகாலட்சுமி. இந்த ஆடி வெள்ளியிலே அம்பாளை இல்லத்திற்கு அழைத்து கலசங்கள் வைத்து மா இலை வைத்து முகம் வைத்து பூஜை பண்ணுறவங்க பண்ணலாம். முகம் இல்லாதவங்க தேங்காவிலே நான் முகம் செஞ்சுக்கிறேன். தேங்காயில் முகம் வாங்க முடியாதவங்க ஒரு நாள் பூஜை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு அம்மாவிற்கு முகம் வைத்து தேங்காவில் மஞ்சள் பூசி சந்தனத்தால் முகம் வைத்து அதுக்கு பூவெல்லாம் போட்டு நகை ஆபரணங்கள்லாம் போட்டு பூஜை செய்யலாம். இந்த மகாலட்சுமி வழிபாடு ஒவ்வொரு இல்லத்துலேயுமே நம்ம ஃபோட்டோ வச்சு கும்பிடுவோம். ஃபோட்டோ வச்சு கும்பிட்றத விட முக்கண் தேங்காய், அந்த முக்கண் தேங்காவில் மஞ்சள் பூசி சொம்பில் தானியங்கள் போட்டு அது மேலே மா இலை வைத்து தேங்காவுக்கு மஞ்சள் நல்லா பூசி விட்டு சந்தனத்தால் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் வச்சா காஞ்சி போயினா விழுந்துடும். சந்தனத்தை நல்லா பிணைஞ்சி குங்குமம் வைங்க, அது விழாது. அதுக்கு பாவாடை வாங்கி கட்டி தாலி கருவுமணி எல்லாம் கழுத்துக்கு போட்டு அம்மா மகாலட்சுமியை நம்ம இல்லத்துக்கு அழைக்கலாம். ஆலய வழிபாட்டிலையும் ஆடி வெள்ளியில் கோயில்கள் நடக்குது. அதில் வந்து கலந்துக்கிட்டு அம்மாவை உருவேற்றி கொண்டு ஒவ்வொரு இல்லத்திற்கு எடுத்து கொண்டு போய் அம்மாவை பூஜை செய்யுங்க.
ஆடி வெள்ளி சிறந்த பூஜை மகாலட்சுமி பூஜை. நம்ம இல்லத்திற்கு தனங்கள் வேணும், தானியங்கள் வேணும், சந்தான பாக்கியம், குழந்த பாக்கியம் வேணும். நம்ம இல்லத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வச்சாலும் காசே இருக்க மாட்டேங்குது, கடனாகவே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா அதுக்கும் இந்த மகாலட்சுமி நாள் அன்று, மகாலட்சுமி நாள் அன்று கலசங்களை வைத்து தேங்காய் வைத்து பூஜை பண்ணலாம். பண்ணக்கூட பார்த்திங்கன்னா நம்ம அம்மா வந்து செலவுகளானாலும் வரவுகள் வந்துகிட்டே இருக்கும், செலவானாலும் வரவுகள் வரும். அம்மா தாயார் மாயெல்லாம் வந்து மங்களகரமாக வாசமுள்ள சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி வைங்க. நெய்வேத்தியங்கள், இனிப்பு, சர்க்கரை பொங்கல், பாயாசம், வெண்பொங்கல் செய்யுங்க.
வந்து சேர்ந்துட்டியா?
ஓம் சக்தி.